அண்மை தமிழுக்கு காலமெல்லாம் மூணு படை கற்புடைய மந்தையரின் காவலுக்கு நாலு படை இதுவரைக்கும் இருப்பது எங்கள் முருகனுக்கு ஆறு ஆறு படை படை ஆறு படை இன்று எங்கள் மருதமலை கோயில் ஒரு ஏழு படை படி மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க ஒரு தரம் மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க தீராத வினைகள் எல்லாம் தீந்து போகுங்க சொல்லுறேன் தீராத வினைகள் எல்லாம் தீந்து போகுங்க அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க மருதமனைக்கு நீங்க வந்து பாருங்க வந்து வசிச்ச மலை பார்வதியும் சிவன அருள் மலை இங்கு பாம்பாட்டு சித்தர் வந்து வசிச்ச மலை முக்தி பெற முனிவர் எல்லாம் சுற்றிய மலை எத்தனையும் முனிவர் எல்லாம் மலை இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை அந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க மனம் விட்டு பேசி பாருங்க தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க சொல்லுறேன் தீராத வினைகள் எல்லாம் தீந்து போகுங்க அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க தமிழுக்கு காலம் எல்லாம் மூணு படை கற்புடைய மங்கையரின் காவலுக்கு நாலு படை இதுவரைக்கும் இருப்பது எங்கள் முருகனுக்கு ஆறு ஆறு படை படை ஆறு படை இன்று எங்கள் மருதமலை கோயில் ஒரு ஏழு படை ஏழு படை